ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று சித்திரை மாத சதய நட்சத்திரம், அப்பர் பெருமான் எனும் திருநாவுக்கரச பெருமான் குரு பூஜை திருநாள். திருநாவுக்கரசர் கடலூர் மாவட்டத்தில் உள்ள திருவாமூர் எனும் ஊரில் வெள்ளாளர் குலத்தில் புகழனார் மாதினியாருக்கு பிறந்தவர். இவரது இயற்பெயர் மருள் நீக்கியார். அக்காலத்தில் அந்த பகுதியில் சமணர்கள் அதிகமாக இருந்ததால் இளமையில் சைவ சமயத்தை விட்டு சமண சமயத்துக்கு மாறினார். சமண நூல்களை கற்று தேர்ந்தார். அம்மத தலைவர்களில் ஒருவராகவும் இருந்து தர்மசேனர் என்று அழைக்கப்பட்டார். திருப்பாதிரி புலியூர் மடாதிபதியாகவும் இருந்தார். ஆனால் அவரது தமக்கையார் திலகவதியாரோ சிவபக்தராக இருந்தார். அதனால் சமண சமயத்தில் தனது தம்பி இணைந்ததை எண்ணி வருந்தினார். இறைவனிடம் முறையிட்டார் திலகவதியார். அதனால் தர்மசேனருக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. சூளை நோய் எனப்பட்ட இந்த வயிற்று வலியால் துடி துடித்தார். குடைந்து குடைந்து நோயின் கொடுமை அதிகரித்தது. சமண மடத்தில் செய்யப்பட்ட சிகிச்சையும் பலன் அளிக்கவில்லை. என்ன செய்வார்? தமக்கையாரே தஞ்சமென்று திலகவதியாரிடம் சென்றார். நோயின் துன்பத்திலிருந்து தன்னை காப்பாற்றும்படி அழுது கேட்டார். திலகவதியாரும் தம்பியாரை நேராக வீரட்டானேஸ்வரர் கோயிலுக்கு அழைத்துச் சென்றார். நமச்சிவாய என்ற திருவைந்தெழுத்து மந்திரத்தை ஓதி திருநீற்றை அள்ளி கொடுத்தார். தம்பி, இறைவனிடம் உன்னுடைய குறையை சொல்லு என்றார். அழுது தொழுது நின்ற மருள் நீக்கியார் தம்மையும் அறியாது பாடினார். என்ன பாடினார்? வீரட்டானத்து அம்மனே, யமன் போன்ற இந்த நோயை அகற்றிவிடும். முறுக்கு முடக்கி என்னை துன்புறுத்துகிறது இந்த நோய், என்னால் தாங்க முடியவில்லையே. அறியாமல் பிழை செய்தேன். இரவும் பகலும் உம்மையே வணங்குவேன். இந்த நோயிலிருந்து என்னை காப்பாற்றுவீராக என்று தேவார பதிகம் பாட, கூற்றாயினவாறு விளக்ககிலே கொடுமை பல செய்தன நானறியேன், ஏற்றாய் அடுக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே என்று தொடங்கி தேவார பதிகத்தின் 10 பாடல்களை பாடி முடித்தார். சூளை நோய் தானாக அகன்றது. இனிமையான தமிழில் பாமாலை பாடியதால் நாவுக்கு அரசர் என்று அழைக்கப்பட்டார். நாவுக்கரசரும் சிவனடி நின்று மகிழ்ந்தார். சமணர்கள் கோபத்தால் வெகுண்டெழுந்தனர். சமண சமயத்தை விட்டு சென்ற நாவுக்கரசரை தண்டிக்க முயன்றனர். நாட்டை ஆண்ட பல்லவ மன்னனிடம் சென்று நாவுக்கரசர் பற்றி கோள் சொன்னார்கள். மன்னனோ சமண சமயத்தை சேர்ந்தவன். எனவே நாவுக்கரசரை தண்டித்தான். எப்படி தண்டித்தான்? நாவுக்கரசரை கொடும் சுண்ணாம்பு அறையில் போட்டு அடைத்தார். சிவபெருமானின் இணையற்ற திருப்பாதங்களை நிழலாக நினைத்த நாவுக்கரசருக்கு சுண்ணாம்பின் வெப்பம் ஒன்றுமே செய்யவில்லை. அவருக்கு அது எப்படி இருந்தது தெரியுமா? இனிமையான வீணை இசையும் மாலை நிலாவும் வீசும் தென்றலும் குளிர்ச்சியான பொய்கையும் போன்று இதமாக இருந்ததாம். அதை அவர் எப்படி அழகாக பாடி இன்புற்றார். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே என்று பாடினாராம். கடைசி முயற்சியாக நாவுக்கரசரை கல்லோடு கயிற்றால் கட்டி ஆழ்கடலில் வீசி எறிந்தார்கள். எமக்கு துணை ஐந்தெழுத்தாகிய நமசிவாய என்று துதித்தார் நாவுக்கரசர். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயமே என்று இவ்வாறு தொடங்கும் நமசிவாய பதிக பாடலை பாடி முடித்தார். சமணர்களது கொடுமைகளிலிருந்து விலகினார் நாவுக்கரசர். பல்லவ மன்னனும் நாவுக்கரசரை வணங்கி அவரும் சிவனடியாரானார். பின் நாவுக்கரசர் பல சிவத்தலங்களை தரிசித்து சிவ தொண்டுகள் செய்தார். சிவனது பெருமையை வாயார பண்ணோடு பாடினார். அதனால் சொல்லரசர், தமிழ்வேந்தர், தண்டக வேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டார். இவ்வாறு தனது வாழ்நாட்களை கழித்தார். இப்படி இருக்கும்போது நாவுக்கரசரின் சிவ தொண்டுகள் பற்றி கேள்விப்பட்டார் சம்பந்தர். அவரை காண வேண்டும் என்று விழைந்தார். திருப்பூந்துருத்தியில் திருநாவுக்கரசர் எழுந்தருளியிருந்த போது அவரை தரிசிப்பதற்காக திருஞான சம்பந்த பெருமான் அந்த திருத்தலத்தை நோக்கி சென்றார். அவரை எதிர் சென்று வரவேற்க சென்ற அப்பர் யாரும் அறியாதபடி சம்பந்தருடைய முத்துச்சிவிகையை தாங்கினார். சம்பந்தரோ திருப்பூந்துருத்தியில் நாவுக்கரசரை காணாமல் அப்பர் எங்கு உற்றார் என்று வினவ நாவுக்கரசர் தங்களை சுமக்கும் பேறு பெற்ற நான் இங்கு உற்றேன் என்றார். அதை கேட்டு பதபதைத்தார் திருஞான சம்பந்தர். சிவிகையிலிருந்து இறங்கி வந்து நாவுக்கரசரை ஓடி வந்து வணங்கினார். நாவுக்கரசரும் அவர் தாழ் வணங்கி நின்றார். தம்மில் வயதில் முதிர்ந்த நாவுக்கரசரை அன்போடு அப்பரே என்று அழைத்தார் சம்பந்தர். இவ்வாறு அன்பினால் பிணைக்கப்பட்டனர் இருவரும். அது முதல் நாவுக்கரசரை எல்லோரும் அப்பர் என்று அழைத்து மகிழ்ந்தார்கள். அப்பர் சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் பல கோவில்களுக்கும் சென்றார். இறைவனை மனமுருகி பாடினார். திங்களூர் என்னும் ஊரில் அப்பூதி அடிகள் என்பவர் வாழ்ந்து வந்தார். இவர் திருநாவுக்கரசரை ஒரு முறை கூட பார்த்ததில்லை. இருந்தாலும் அவரையே தனது குருவாக எண்ணி மதித்தார். அதனால் தனது பிள்ளைகள் தண்ணீர் பந்தல், கிணறு, குளம், அறச்சாலை என எல்லாவற்றிற்கும் நாவுக்கரசு என்ற பெயரிட்டு மகிழ்ந்தார். இந்த செய்தியை கேள்விப்பட்டார் நாவுக்கரசர். அதனால் அப்பூதி அடிகளாரை சந்திக்க விரும்பி அவரது வீட்டிற்கு சென்றார். ஆனந்தத்தோடு நாவுக்கரசரை வரவேற்றார் அப்பூதி அடிகள். தனது வீட்டிலேயே அமுது செய்தருள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டார். நாவுக்கரசரும் வேண்டுகோளுக்கு இசைந்தார். அறுசுவை உணவும் தயாரானது. நாவுக்கரசருக்கு அதை பரிமாறுவதற்காக நல்ல வாழை இலை வேண்டுமல்லவா? தோட்டத்திலிருந்து அதை எடுத்து வர தன்னுடைய புதல்வன் மூத்த திருநாவுக்கரசரை அனுப்பி வைத்தார். ஓடிச் சென்று வாழை குருத்தை அறிந்தான். அதிலிருந்து ஒரு நச்சு பாம்பு அவனை தீண்டியது. விஷம் தலைக்கு ஏறுமுன் ஓடி வந்த இலையை தன்னுடைய தந்தையிடம் கொடுத்தான். மயங்கி விழுந்தவன் விரைத்து அந்த இடத்திலேயே பிணமானான். ஐயோ குருநாதர், திரு அமுது செய்யும் நேரத்தில் இப்படி ஆகியதே என்று அப்பூதியடிகள் கலங்கினார். யாருக்கும் தெரியாமல் மகனது சடலத்தை மறைத்து வைத்தார். எதுவுமே நடக்காதது போல் நாவுக்கரசரை அமுது செய்ய அழைத்தார். இதெல்லாம் அறியாதவரா என்ன? தம்மை அமுது உண்ண செய்ததற்காக தனது புதல்வனின் மரணத்தையும் மறைத்த அப்பூதியடிகளின் குரு பக்தியை நினைத்தார், வியந்தார். கருணை கொண்டு இறைவனை வேண்டி ஒன்று கொலாம் என்று தொடங்கி தேவாரம் பாடினார். ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை ஒன்று கொளாமுயரும் மதி சூடுவர் ஒன்று கொளாமிடு வெண்டலை கையது ஒன்று கொளாமறு ஊர்வது தானே என்று பாட மாண்டவனும் மீண்டு உயிரோடு வந்தான். கோவிலின் வளாகத்தில் உள்ள புல் பூண்டுகளை எல்லாம் அகற்றி தூய்மைப்படுத்துதல், இதற்கு பயன்படுத்தும் கருவி உழவாரம் என்று சொல்லப்படுகிறது. கையில் உழவார கருவி ஏந்தி கோவில் திருவீதிகளை எல்லாம் சுத்தம் செய்தார். பொன்னும் மணியும் கொடுத்தாலும் அதுவும் அவருக்கு கல் முள் போன்றதே என்பது போல் ஒதுக்கி உழவாரத்தையே சிவ சிந்தனையுடன் செய்து வந்தார். அவர் பாடிய பதிகங்களில் முக்கியமானது இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவை. இல்லத்தில் ஏற்றும் விளக்கானது வீட்டில் உள்ள இருளை நீக்கக்கூடியது. ஆனால் நமசிவாய என்ற வேத மந்திரமானது அகத்தில் உள்ள இருளை போக்கக்கூடியது, ஜோதி நிறைந்தது, தேஜஸ் உடையது, பலரும் காணக்கூடிய பிரகாசம் கொண்டது, நல்லனவற்றையெல்லாம் அருளக்கூடியது, நல்லவற்றுள்ளே குடிகொள்வது. தினமும் விளக்கேற்றும் போது இதை சொல்ல சுபிக்ஷம் உண்டாகும். அப்பர் பெருமான் திருஞான சம்பந்தருடன் பல திருத்தலங்களை வழிபட்டு திருமறைக்காடு சென்றடைந்தார். இருவரும் மறைக்காடருடைய ஆலயத்திற்கு சென்று அப்போது அங்கு கோவில் கதவு அடைக்கப்பட்டிருந்தது. கதவை திறக்க பாடுமாறு சம்பந்தர் நாவுக்கரசரிடம் வேண்டி சொல்ல அவரும் பண்ணின் நேர்மொழியால் என்று தொடங்கும் பதிகத்தை பாடி கதவை திறக்க செய்தார். இருவரும் தரிசனம் செய்த பின் அப்பரின் வேண்டுகோளுக்கிணங்க அக்கதவினை மீண்டும் அடைக்க திருப்பதிகம் பாடி அருளினார் சம்பந்தர். அப்பரும் சம்பந்தரும் திருமறைக்காட்டிலேயே சிவ தொண்டு செய்து வந்தனர். அப்போது பாண்டிய நாட்டில் கூன் பாண்டியன் என்ற அரசன் சமண சமயத்தை தழுவியிருந்தான். அப்போது பாண்டிமாதேவியும் அமைச்சர் குலச்சிறையாரும் சமணர்களை வெல்வதற்காக சம்பந்தரை அழைத்து வர தூதுவரை அனுப்பினார்கள். அது கேட்ட சம்பந்தரும் பாண்டிய நாட்டுக்கு புறப்பட்டார். அப்பர் சுவாமிகளோ சமணர்களால் நேரக்கூடிய இடர்களை எடுத்து கூறி அவரை தடுத்தார். தாமும் கூட வரவும் துணிந்தார். ஆனால் சம்பந்தரோ அதற்கு சம்மதிக்காமல் நாளும் கோளும் என் செய்யும் ஈசன் இருக்கையிலே என்று கோளறு பதிகம் பாடி பாண்டிய நாட்டிற்கு தாமே சென்றார். அதனால் அப்பர் சம்பந்த பெருமானிடம் விடைபெற்றுக் கொண்டு பிற தலங்களை வணங்க சென்றார். திருப்பைஞ்சீலி என்ற தலத்தில் மிகவும் களைத்து சோர்வடைந்திருந்தார். அப்போது அப்பருக்கு பொதிசோறும் குடிநீரும் கொடுத்தருளினான் பரமன். திருக்கைலையை கண்ணினால் காண வேண்டும் என்று விரும்பினார் அப்பர் பெருமான். வயது மூப்பு காரணத்தால் திருவையாற்றிலே கைலை கோலத்தில் காட்சி தந்தார் பரமன். அப்போது ஓசை ஒளியலாம் ஆனாய் நீயே என்ற திருத்தாண்டகம் பாடி உள்ளம் குழைய உருகியாடினார். ஓசை ஒளியலாம் ஆனாய் நீயே, உலகுக்கொருவனாய் நின்றாய் நீயே, வாச மலரெல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொற் ஜோதி. இவ்வாறு பதிகம் பாடி கைலை காட்சியையும் கண்டு மகிழ்ந்தார். இறுதியாக அப்பர் திருப்புகலூர் என்ற திருத்தலத்தை அடைந்தார். எண்ணுகேன் என்று தொடங்கி பாடினார். புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் என்று பாடி தேவார பதிகத்தை முடித்தார். இதுவே அப்பர் பாடிய கடைசி தேவார பதிகம். அப்பர் தமது 81வது வயதில் திருப்புகலூரில் இறைவனடி எழுதினார். எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியை எண்ணி நல்லால், கண்ணிலேன் மற்றோர் களைகண் இல்லேன், கழலடியே கைதொழுது காணின் அல்லால், உன்னுளே 9 வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போதுணரமாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே என்று பாடி சிவனுடன் இரண்டர கலந்தார். அப்பர் பெருமான் சுமார் 49,000 தேவார பதிகங்கள் பாடினார். அவரது தேவார பாடல்களை 4ஆம், 5ஆம், 6ஆம் திருமுறைகளாக வகுத்துள்ளனர். இந்த நன்னாளில் அப்பர் பெருமானை நினைத்து போற்றி குருவருள் திருவருள் பெறுவோம். இப்போது நாம் நமச்சிவாய மந்திரத்தின் பெருமையை உணர்த்தும் துன்பங்களையெல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய திரு நமச்சிவாய பதிகம் எனும் நமச்சிவாய 10 பாராயணம் செய்யலாம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அருணம் சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டமில்லது நாவினு கருங்கலம் நம சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றுமில்லையாம் பண்ணிய உலகினிற் பயின்ற பாவத்தை நண்ணி நின்றறுப்பது நம சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினும் இறந்தி யாரையும் விடுக்கிற் பிரான் என்று வினவுவோமல்லோம். அடுக்கற் கீழ் கிடக்கினும் அருளின் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நம சிவாயவே. வெந்த நீரு அருங்கலம் விரதிகட்கெலாம் அந்தணர் கருங்கலம் அருமறை யாரங்க திங்களு கருங்கலம் திகழு நீன்மொழி நங்களு கருங்கலம் நம சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்களால் நலமிலன் நாடொரு நல்குவான் நலம் குலமிலராகிலும் குலத்திற்கேற்பதோர் நலமிக கொடுப்பது நம சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடி சென்றுருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நம சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் திண்ண அந்நெறியே சென்றங்கடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நம சிவாயவே. மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பிணை திருந்தடி பொருந்த கைதொழ நாப்பிணை தழுவிய நம சிவாய பத்து ஏத்தவல்லார் தமக்கிடுக்கணில்லையே. அப்பர் பெருமான் திருவடிகளே சரணம். அனைவரும் இந்த நன்னாளில் நமசிவாய பதிகம் பாடி பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.